ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் மாமா வீட்டிலேருந்து நேராக கிளம்பி எங்கே போனோன்னா எங்கள் தாத்தாவை பார்க்க போனோங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு எங்கள் தாத்தாவை பார்க்கணும், இந்த ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு போய் எங்கள் தாத்தா கிட்ட காட்டணுன்ட்டு எங்கள் தாத்தாவை போய் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட சிலுவை வாங்கிட்டு நாங்கள் நேராக கிளம்பிட்டோம் திருச்சிக்கு. திருச்சியில் நேராக கிளம்புனாலே ஸ்ட்ரைட்டாக கொண்டு எங்கள் பாபா எங்கே நிறுத்துவார்னா 99 காஃபி ஷாப்பில் தான் நிறுத்துவாருங்க. எப்பயும் போகிற காஃபி ஷாப்புக்கு பதிலாக இது பெரிய காஃபி ஷாப்பு, இங்கே வா நீ ஒரு தடவைன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பழைய காசெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஓட்டை காசு, 10 பைசா, 20 பைசா, 5 பைசா இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இந்த தூக்குச்சட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. பழங்காலத்தில் யூஸ் பண்ண பாத்திரம்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரேட்டுக்கு நமக்கு வந்து சேல் பண்ணுறாங்கங்க. நீங்கள் இதெல்லாம் வாங்கணும், கலெக்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க அங்கே போய் வாங்கிக்கலாம். அப்புறம் அங்கே நிறையா வச்சுருப்பாங்க. எப்பயுமே சரி இந்த காஃபி ஷாப் சைடு போனீங்கனாலே இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் வச்சுருப்பாங்க. இந்த ஜாடி எல்லாம் பார்த்துட்டு ஏதாவது உனக்கு வேணுமானாரு எங்கள் பாபா. எதுவுமே வேணாம்ப்பா அப்படின்னு. ஏன்னா நம்ம இதெல்லாமே நம்ம வாங்கணுன்ற இஷ்டம் இப்போ இஷ்டமே எனக்கு இல்லை, இதெல்லாம் வாங்கணும். அதே மாதிரி நம்ம சந்தைக்கெல்லாம் போனால் வாங்குவோம், அதெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு, ஏனே தெரியலங்க. அடுத்து வந்து உக்காந்தாச்சு, காஃபி வந்து குடிப்போம் அப்படின்ட்டு. நம்ம ரேஷ்மா டேரனுக்கு வேணான்ட்டாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காஃபி வாங்கிக்கிட்டோம். கருப்பட்டி காஃபினாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், கருப்பட்டி டீயும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்கள் வந்து காஃபி சாப்பிட்டோம். அங்கே வாழைப்பூ வடை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நவதானியத்துலலாம் வந்து பணிகாரம், சுழியம் இதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து வாழைப்பூ வடையும் சுழியமும் வாங்கினோம். அது வந்து சாப்பிட்டுட்டு சரி ஏதாவது சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்ட்டு சாப்பிட்டே போவோம். ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்னா நைட் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் நேரத்துக்கு போய் சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு எங்கள் பாபா ஒரு 9 மணிக்கெலாம் நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போயிட்டோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல் இருந்துச்சு. நாங்கள் வசந்த பவனில் தான் போய் சாப்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு, டிஃபன்லாம் நல்லா இருந்தது. அதனால் நம்ம திருச்சிக்கு போய் சேரும்போது லேட் ஆகிடும், ஹோட்டலும் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. சரி சாப்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நான் வெளியே வந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு 10 ஹோட்டல் இருக்குங்க. அதனால் இந்த ஹோட்டல் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நான்வெஜ்னா நான்வெஜ் இருக்குது, வெஜ் இருக்குது, எல்லாமே சுற்றி பார்த்தீங்கன்னா 10 ஹோட்டல் இருக்குது. நாங்கள் எண்ணி பார்த்துட்டு இருந்தோம், சிரிச்சுக்கிட்டு நானும் ரேஷ்மாவும் பேசிக்கிட்டே நின்றுட்டு இருந்தோம். கொய்யாக்கா வாங்க கொய்யாக்கா வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா உள்ளே வரும்போதே. நான் வந்து வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்கக்கிட்ட போய் கொய்யாக்கா வாங்க போனேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் அங்கே முந்திரி பருப்பு, இந்த வேர்க்கடலாம் விற்றுட்டு இருந்தாங்க. மசாலா போட்ட முந்திரி பருப்பும் நான் வந்து வாங்கினேன். அதுவும் வந்து 100 ரூபான்னு சொல்லி பாக்கெட் வாங்கினேன். கொய்யாக்கா வந்து 60 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்கங்க. இப்படி தான் வாங்கிட்டு நாங்கள் திருச்சிக்கு 11 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.